Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மல்லியோட கெஞ்சல் தாங்க. என்னடா கெஞ்சலா? ஆமாங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள், நான் கிளியராக சொல்கிறேன். நம்ம மல்லியோட அண்ணா வந்துட்டு மல்லிக்கு வந்துட்டு அரவிந்தை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இருக்காங்க, இன்றைக்கி வராங்க. ஆனால் நம்ம மல்லியோ, அண்ணா எனக்கு கல்யாணம் வேண்டாம்ண்ணா, எனக்கு விருப்பம் இல்லைண்ணா அப்படின்னு கெஞ்சுறாங்க. உடனே நம்மளோட பாபு என்ன பண்ணுறாரு தெரியுமா? அவரோட ஃபோட்டோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை ரூமில் நெத்தியில் போட்டு மாலை எல்லாம் போட்டு வச்சிடுறாருங்க. என்னடா சொல்கிற? ஆமாங்க, எல்லாம் வச்சுட்டு நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா நாளைக்கு என்னை ஃபோட்டோவை தான் பார்க்கணும், ஏன்னா உயிரோட பார்க்க மாட்டேன், இதுதான் என்னோடய முடிவுன்னு சொல்ல, இதை கேட்டு மல்லி தேம்பி தேம்பி அழுறாங்க. என்னங்க பண்ணுறது? மல்லி என்னதான் அழுந்தாலும், என்னதான் தேம்பி தேம்பி நம்ம மல்லி அழுந்தாலும் அவங்க அண்ணா விட்டுற மாதிரி இல்லைங்க. அதுக்கப்புறம் நம்மளோட நாகு இருக்காங்க இல்லையா, வில்லி, அவங்களுக்கும் சொல்கிறாரு, நீயும் தான் இதுக்கு பார்த்துக்க, நீயும் இதுக்கு எதனா இடைஞ்சல் பண்ண, அவள் எதனா போனால்னா உனக்கும் இதே நிலமை தான், ஏன்னா நீ ஃபோட்டோவில் தான் பார்க்கணும், நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. ஏன் உனக்கு பித்து கெடுத்து பிடிச்சி போயிருக்கா, இல்லை பைத்தியக்காரனா நீ, ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு நம்ம பாபு சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு பித்து தான் பிடிச்சிருக்கு, என் சொந்த ஊரில் கரகத்தை தூக்கிட்டு போகிற ஒரு வீட்டில் பிறந்து கரகத்தை தூக்கி சாமி சிலையை தூக்கி சுமந்த என்ன அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஊரை விட்டு ஒதுக்கிட்டாங்க, துரத்தி விட்டாங்க. அந்த அளவுக்கு அவமானப்பட்டிருக்கேன். அந்த வழி உங்களுக்கு சொன்னால் புரியாது, அனுபவிச்சா தான் தெரியும். அப்படின்றப்போ நான் எப்படி இதுக்கு ஒத்துப்பேன்? நீங்கள் ஏதாவது ரெண்டு பேரும் ஏடா கூடமாக பண்ணலாம்னு நினச்சிங்களான்னா என்னை உயிரோடவே பார்க்க முடியாது, என்னோடய பணத்தை தான் பார்க்கணும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோடனே நம்ம மல்லி தேம்பி தேம்பி அழுறாங்க. அண்ணா நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன், நீ சொல்கிறது மீன் எதனா பண்ணியிருக்கேனா? அப்படி இருக்கும்போது ஏன் என்னை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறீங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, என்னால் முடியலன்னு தேம்பி தேம்பி கையேந்துறாங்க. அழுந்துட்டே கையை நீட்டி கேட்குறாங்க, இப்படி பண்ணாதனா பண்ணாதனான்ட்டு. ஆனால் நம்மளோட பாபு விடுறதா இல்லைங்க. என்னோடய வார்த்தை வார்த்தை தான், கட்டளை சாசனம் சொல்லுவாங்கள்ல, சிவகாமி, அந்த டைலாக் படி பாகுபலி படத்தை டப்பிங் எடுத்த மாதிரி இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க நம்மளோட இவர் இருக்கா பார்த்தீங்களா, அரவிந்த், அவர் வந்துட்டு நம்மளோட வெண்பா குட்டியை கூப்பிட்டு வந்துட்டு இருக்காருங்க. காரில் வந்துட்டு இருக்கும்போது அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. க்யூட் ரியாக்ஷன் அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. சரி இன்னொரு பக்கம் போலவாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட விஜய் இருக்கார் இல்லையா, அவர் டீ கடை, தெரு கடை, பொட்டி கடை, எங்கெங்கே கடை இருக்கோ எல்லா கடையிலையும் ஃபோட்டோ வச்சு இந்த குழந்தைய பார்த்தீங்களா, குழந்தைய பார்த்தீங்களான்னு தெரு தெருவாக போய் தேடுறா இருக்கேன். ஆனால் தேடி என்னங்க பண்ணுறது, குழந்தை கிடைக்கலைங்க. அவர் இருக்கிற இடத்துல தேடணும், இல்லாத இடத்துல தேடினா எப்படி கிடைக்கும் சொல்லுங்கள். இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? வெண்பாவை நம்ம விஜய் மீட் பண்ணுவாரா, இல்லை நம்மளோட நாகு கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்களா, இல்லை மல்லி அவங்க அண்ணா சொல்லி பேச்சு மீறி தப்பு பண்ணுவாங்களா? இந்த மாதிரி பல விஷயமான பல விதமான ட்விஸ்ட்டோட இந்த எபிசோடை நான் முடிக்கிறேன். உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள் மறக்காமல், ஓகேங்களா? என்னடா வந்தவன் இவ்வளோ வேகமாக வந்துட்டு ஸ்லோவாக பேசிட்டு உடனே ஓடுறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, என்னென்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட்டாக ஒரு சின்ன ஒர்க் இருக்குங்க, அதனால தான் உங்களுக்கு சீக்கிரமாக வீடியோ போட்டு சீக்கிரமாக போகிறேன், ஓகேங்களா? Sorry for the disturbance. Thank you so much. Bye.